திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கை முகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைத்தொழுவேன் நான். பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய shanmuga kavasam. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள். இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
shanmuga kavasam பாம்பன் சுவாமிகள் அருளியது. கவசம் 20. நமைப்புறு கிராந்தி வீக்கம் நணுகி பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை ஆகு பல் தொழுநோய் கக்கல் இமைக்கு முன் உருவலிப்போடு எழு புடை பகந்தராதி இமை பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. நமைப்புறு கிராந்தி வீக்கம் நணுகிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை ஆகு பல் தொழுநோய் கக்கல் இமைக்கு முன் ஒரு வலி போடு எழுபடை பகந்தராதி இமை பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. நமைப்புறு கிராந்தி வீக்கம் நணுகிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை ஆகு பல் தொழுநோய் கக்கல் இமைக்கு முன் உருவலி போடு எழுப்புடை பகந்தராதி இமை பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. நமைப்புறு கிராந்தி வீக்கம் நணுகிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை ஆகு பல் தொழுநோய் கக்கல் இமைக்கு முன் ஒரு வலி போடு எழுப்புடை பகந்தராதி இமை பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. காக்க காக்க முருகவேல் காக்க.
முருகவேல் காக்க.
இந்த பாடலுக்கான விளக்கம். ஒயாமல் நமைச்சலை உண்டாக்கும் பல வகை சொரிந்தடிப்பு வீக்கமுண்டாக்கும் பாண்டு சோர்வை தரும் கருங்குட்டம் வெண்குட்டம் முதலிய தொழுநோய் வகைகள் வாந்தி இமைப்பொழுதிற்குள் மிக்க வலியோடு பக்கங்களில் வீங்கி துன்பம் தரும் பல வகை பௌத்திரங்கள் முதலியன இமைப்பொழுது அளவு கூட என்னை சேராமல் அருள்மிக்க வேல் காத்தருள்க. எவ்வளோ சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? இந்த அரிப்பு நோயின்றது நான் பட்டுட்டேன். 28 வருஷமாக காலில் இருந்து இப்போ அரிப்பு ஏற்பட்டுக்கிட்டு இருந்தது. விடாமல் திருப்புகழ் பாடிக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் சரியாகி அதுக்கப்புறம் இல்லாமல் போயிடுச்சு. திடீர்னு மறுபடியும் வேறு வேறு இடத்துங்களில் வர ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் சிறுவாபுரி போனோம். சிறுவாபுரி போனால் எல்லா கோயிலுக்கும் நாங்கள் பஸ்ஸில் செப்பலை விட்டுட்டு நடந்தே போனோம். அது முருகப்பெருமானுடைய திருவருள்னு தான் சொல்லணும். நான் அவ்வளோ ரத்தம் வர அளவுக்கு சொரிஞ்சி அரிப்பு வந்து அது எதனாலன்னு தெரியல. எல்லாம் மாற்றி மாற்றி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. எதனா இந்த காரணம் சுகர்னாலையா இல்லை தடுப்பூசி காரணத்தினாலையா அப்படின்னு தெரியல. அந்த அரிப்பு நடந்து நடந்து எனக்கு போட்ட மருந்தும் அதுக்கு உதவி செஞ்சு ஓரளவுக்கு இப்போ நான் அரிப்பு இல்லாமல் இருக்கிறேன். அதுதான் அது சொல்கிறேனே, முருகப்பெருமான் அவரை பாட வச்சு சோதிச்சார். என்னை இதை பாட வைக்கணும்னே முருகப்பெருமான் என்னை சோதிச்சிட்டாரு. இப்போ இந்த விரலில் இருக்கிற இந்த இது மட்டும்தான் மறையலை. இப்போ இதுக்கும் போட்டுக்கிட்டு இருக்கிற மருந்து போட்டுக்கிட்டு இருக்கிறேன். முருகப்பெருமானுடைய திருவருள் இதுவும் குணமடையணும். பார்த்தீங்களா, எனக்கு எந்த வியாதியும் கிடையாது. இது மாதிரி அந்த அரிப்பு வந்து எனக்கு சின்ன வயசில் ஒரு நகையினால் கொலுசுனால அலர்ஜி ஆகி அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் அது அப்படியே இருந்து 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 பெருசாக மாறிக்கினே வந்து அப்புறம் சரியாக போச்சு. இந்த மாதிரி நம்ம காலத்தில் அழியாத ஒரு நோய் கூட இறைவனுடைய முருகப்பெருமானுடைய திருவருளால் நமக்கு சரியாயிடும். இந்த கவசமெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் பாடி வச்சிருக்கலாம். என்ன பண்ணுறது, நம்ம அனுபவிக்கணும்னு தலையெழுத்து இருக்குது. ஆகையினால தெரியாத நாம் இப்போ முன்னாடியே நம்மளுக்கு பாதுகாப்பு பண்ணிக்கணும்னா நல்லது இல்லையா? நான் பட்ட கஷ்டம் அடுத்தவங்க படக்கூடாதுன்ற நல்ல ஒரு எண்ணத்தோடு தான் இதை கொண்டு வந்து சேர்க்குறேன். தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. இதையெல்லாம் பாடி நம்மளுக்கு பாதுகாப்பை உண்டு பண்ணிக்கோங்க. சொல்கிறார் பாருங்க, ஓயாம நமைச்சலை உண்டாக்கும் பல வகை சொரிந்தடிப்பு வீக்கம் உண்டாக்கும் பாண்டு சோர்வை தரும் கருங்குட்டம் வெண்குட்டம். அந்த மாதிரி முதலிய தொழுநோய் வகைகள், வாந்தி, இமைப்பொழுதிற்குள் வலியோடு பக்கங்களில் வீங்கி துன்பம் தரும் பல வகை பௌத்திரங்கள் முதலியன இமைப்பொழுது அளவு கூட என்னை சேராமல் அருள்மிக்க வேல் காத்தருள்க அப்படின்னு அருமையாக பாடலை கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் பாடி நாம் வராமல் பாதுகாக்கணும்னு உங்களுக்கு சொல்கிறேன். வந்த நோயெல்லாம் தீரணும்னு என் முருகப்பெருமானுக்கு நான் வேண்டுகோள் விடுறேன். என் அப்பனே முருகா, இமைப்பொழுதும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. இது இந்த நான் இந்த shanmuga kavasam முடியறதுக்குள்ளே இது குணமாயிடணும். இது பழையபடி என்னுடைய விரல்கள்லாம் சரியாகணும்னு வேண்டிக்கிறேன். திருச்சிற்றம்பலம். நமைப்புரு கிராந்தி வீக்கம் நணுகிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை ஆகு பல் தொழுநோய் கக்கல் இமைக்கும் முன் உருவலி போடு எழுப்புடை பகந்தராதி இமை பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.